வந்து காசு பே பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
நான் சொல்ல வேண்டியது நீங்க கதைங்க.
சம்பந்தமா ஒரு டிஜிட்டல் பிளான் டிசைன் கூட இல்லையா இன்ஜினியர்ஸ்? அப்படியும் ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அதாவது நூத்தி தொண்ணூ நூத்தி முப்பது மில்லியன் யூஎஸ் டாலர் பாவிச்சிருக்கணும். ஆனா இப்ப கூட அந்த இரணைமடு சம்பந்தமான ஒரு டிஜிட்டல் பிளான், அதாவது அந்த எந்தெந்த ஏரியாக்கள்ல இது இது வரும், அதாவது முப்பத்தேழு வீடு கொண்டு போனா அது அது சம்பந்தமான இன்ஜினியர் இவர்கள் தண்ணியை வடிவா பாவிக்கிறதும் இல்லை. இங்க ஒரு கிளிநொச்சி தண்ணி யாழ்ப்பாணத்துக்கு போகக்கூடாது ஒரு ஒரு விஷயம் கூட செய்திருக்கணும். நாங்கள் இது சம்பந்தமான ஒரு மீட்டிங் ஒன்று போகணும். நான் ஒரு ஃபார்மல் இன்கொயரி ஒன்று கம்ப்ளைண்ட் ஒன்று தாரேன். ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணி அது சம்பந்தமான எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸையும் இங்க கூப்பிடணும். கமநலத்தை கூப்பிடணும், இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் கூப்பிடணும், ஓட்ட போட்டை கூப்பிடணும், ஜப்னால இருக்கிறார்களை கூப்பிடணும், கிளிநொச்சி இங்க இருக்கிறார்கள் ஒரு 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 மல்டி ஸ்டேக் ஹோல்டர் மீட்டிங் ஒன்றை கட்டாயம் இது நடத்த வேணும். இருந்தால் இது சம்பந்தமா இது ஒரு அரசியலா போய் கொண்டிருக்கு. கிளிநொச்சி தண்ணி கொடுக்க மாட்டேனமா ஒரு அரசியலா போய் கொண்டிருக்கு. அதை இல்லாம பண்ணணும்.
சரி, என்னுடைய பிரச்சனையை ஏற்றுக்கொள்றீங்களா?